வணக்கம் நண்பர்களே, ShreeTvSpiritual channel மூலம் உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் நண்பன் doctor KR Ramesh Prajapati, financial astrologer. நாம் தொடர்ந்து வார பலன்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வாரத்தின் பலன், அதாவது திங்கட்கிழமை ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் கூடிய 13ஆம் தேதியிலிருந்து அந்த ஸ்பெல் கண்டினியூவாக 18ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். இந்த வாரத்தின் பலன் எப்படி இருக்க போகிறது என்று தொடர்ந்து காணப்போகிறோம். இந்த வாரத்திலே சில குறிப்புகள் எல்லாம் உண்டு. திங்கட்கிழமை 12ஆம் தேதி ஆரம்பித்த உடனேயே அன்றைக்கு பௌர்ணமி. அந்த பௌர்ணமியிலே கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் விழா அப்படின்னு சொல்லுவோம். மதுரையில் நடக்கும் அந்த விழா நடக்கப் போகிறது. விசேஷமான ஒரு வைபவம். அழகர் பச்சை உடுத்தி வரும்போது வளமாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் இன்றும் நாம் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு அழகான ஒரு விழா. அதே போல சித்திரை 31ஆம் தேதி 14ஆம் தேதி மே மாதம் அன்று குரு பெயர்கிறார் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு. இதுவும் முக்கியமான நிகழ்வாக நாம் கொண்டுகிறோம். அடுத்த நிகழ்வு 15ஆம் தேதி அன்னைக்கு வைகாசி மாதம் பிறந்துருது. அப்படின்னா சூரியன் இப்போ மேஷத்தில் உச்சத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அவர் பெயர்ந்து ரிஷபத்துக்கு செல்ல போகிறார் அப்படிங்கிறதும் நோட்டபிளான விஷயம். 16ஆம் தேதி சங்கடஹர சதுர்த்தி. திங்கட்கிழமை நம்ம பௌர்ணமி வந்ததுனால கிருஷ்ண சதுர்த்தியாக வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நமக்கு கவலைகளையும் கஷ்டங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய வகையிலே விநாயக பெருமான் அருள் புரியும் நிகழ்வு. இதையும் நம்ம 16ஆம் தேதி பார்க்க போகிறோம். அப்போ நல்ல ஒரு நிகழ்வுகள் எல்லாம் மாற்றங்கள் எல்லாம் எதிர்கொண்டிருக்கிற நமக்கு அழகான முக்கிய நிகழ்வுகள், முக்கியமாக குரு பெயர்ச்சி இந்த வாரத்திலே இருக்கிறது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்குவோம். இந்த குரு பெயர்ச்சியினாலே வரக்கூடிய பலன்கள் அபிவிரதமாக இருக்கும் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா காலபுருஷ தத்துவம் அப்படின்னு சொல்றது மேஷராசிலேருந்து மீன ராசிக்குள்ளார ஆரம்பிக்கும். அப்போ மேஷ ராசியிலேருந்து இரண்டாம் இடத்துல இருந்த தனகாரகன் அப்படிங்கிற இடத்துல இருந்த குடும்பக்காரகன் அப்படிங்கிற இடம் ரிஷபராசி. இங்கே இருந்த குருவானவர் தன்னுடைய இடத்திலிருந்து கிளம்பி மிதுன ராசிக்குள்ள போகிறார். நார்மலாக குரு எடுக்கும் இடத்தை கெடுப்பார்னு ஒரு ரூல் உண்டு. அப்போ தனம், குடும்பம், அந்த வாக்கு, இந்த விஷயத்துல எல்லாம் பொதுவாகவே நிறைய பிரச்சனைகள் கொண்டு வந்து கொண்டு இருப்பார். இது இப்போ is out ஆகும். அப்போ is out ஆகிறது மட்டும் இல்லாமல் அவர் மிதுனத்துக்கு செல்லும் போது மொத்தமாக காலபுருஷத்தில் ஒரு வேகம் கிடைக்கும். அப்போ எல்லாருக்குமே ஒரு உத்வேகமான எண்ணங்கள், பணம் பண்றதுக்கான வழிகளை கண்டுபிடிக்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்க போகிறது.
அதுவும் இந்த குருவானர் தன்னுடைய பார்வை பலத்தினாலே நல்லா அழகா நமக்கு செப்பனிட்டு கொடுப்பார். அப்போ பார்வை பலம் எப்படி இருக்கும்னாக்க, இந்த அவுட்லைன் ஆஃப் மேஷராசிலேருந்து பார்க்கும்போது தன்னுடைய பார்வையை துலாஸ்தானத்திலும் தனுசு ராசிகளிலும் கும்ப ராசியிலும் வைப்பார். 5, 7, 9 அப்படின்னு இந்த காலபுருஷ தத்துவத்தினுடைய அடிப்படையில் வைப்பார். அப்படின்னு அந்த ஸ்பெஷல் பார்வையில் என்ன இருக்கும்? 5ஆம் இடம்னாலே அதிர்ஷ்டம், சந்தோஷம், புதிய வரவுகள், இதை பற்றின விஷயம். 7ஆம் இடம்னா கல்யாணம். 9ஆம் இடம்னா அந்த 7ஆம் பார்வை பார்த்ததில் 9ஆம் இடம்னா சுபிட்சங்கள், புண்ணிய விஷயங்கள் எல்லாம். 11ஆவது விட லாபம். எல்லாருக்கும் பொருளாதாரத்திலே லாபத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கோம், எல்லாம் ஸ்ட்ரக்காகி நிற்கிறோம். இதை கொஞ்சம் அசைச்சு கொஞ்சம் நமக்கு வேலையை காட்டி நமக்கு பைசா வரத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூட ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ண போகிறார் குரு. அதனாலே அவசியம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி அனைவரும் கொண்டாட ஆரம்பிக்கணும். ஏன்னா குருங்கிறது தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிற சிவஸ்வரூபம் கிடையாது. நம்ம நவகிரகத்தில் இருக்கக்கூடிய பிரகஸ்பதி அப்படின்னு இருப்பாங்க, அவர் தான் பெயர்வார் அப்படிங்கிறத மனதில் வைத்து அவருக்கான ஆராதனையை செய்யும் போது நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுவும் 18 வருஷத்துக்கு அப்புறம் மிதுனத்திலேருந்து தன்னுடைய தனுசு ராசியை பார்க்க போகிறார் அப்படிங்கிற ஸ்பெஷல் வேற இருக்கு. அதனால எல்லா விதத்திலும் நல்ல ஒரு நிகழ்வுகளை இந்த வாரத்திலிருந்து எதிர்பார்க்க போகிறோம். அதே போல சூரியனானவர் உச்சம்லேருந்து கொஞ்சம் இறங்குவார், தன்மையில் கொஞ்சம் சூடு கம்மியாகும். எல்லாரும் எதிர்பார்க்கிற விஷயம் தானே அது. அப்போது அந்த விஷயமும் நகர ஆரம்பிக்கும். கத்திரி வெயிலுடைய ஒரு பாட்டை முடிச்சுட்டு அந்த 21 நாளுடைய ஸ்பெல்ல ஆரம்பித்து கொஞ்சம் ஓடித்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தனியாக ஆரம்பிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையிலும் புதிய வளங்களும் நலங்களும் அரசியலிலே மாற்றங்களையும் இந்த சூரியன் கொண்டு வருவார் அப்படிங்கிறதும் தெரிகிறது. அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு வரணும்னா முதல்ல ரிஷபராசிக்கு மாறணும் இல்லைங்களா? அப்படி மாறக்கூடிய தன்மையும் இந்த வாரத்தில் இருக்கிறதுன்னு பல பொதுவான பலன்களை பார்த்தோம். நாம் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் இந்த கிரகங்களினாலே மாற்றங்கள் எப்படி இருக்கும், நமக்கு பைசா வருமா, வாழ்க்கையில் வளம் வருமா, நலம் இருக்குமா அப்படின்னு பார்ப்போம். தொடர்ந்து காணுங்கள். வாழ்க வளத்துடன்.